அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் நூற்றி ஐம்பத்தி நான்காவது நாள், பாடல் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முயற்சி என்கிற தலைப்பிலே இருக்கக்கூடிய பாடல். ஒன்றால் சிறிதால் உதவுவது ஒன்று இல்லையால் என்று ஆங்கு இருப்பின் இழுக்கம் பெரிது ஆகும். அன்றை பகலேயும் வாழ்கலார் நின்றது சென்றது பேராதவர். முயற்சி இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிற மற்றொரு பாடல் இந்த பாடல். நம்மிடம் இருக்கிற பொருள் ஒன்று சிறியதுதான், அதனால் நாம் எடுத்த காரியத்தை நிறைவேற்ற முடியாது என்று நினைத்து கொண்டு கையில் இருக்கிற பொருளை கொண்டு எந்த வேலையை செய்யலாம் என்றும் தோணாமல் சோம்பேறித்தனமாக இருப்பது என்பது மிகப்பெரிய குற்றத்திற்கு வழிவகுக்கும். நம்மிடம் ஒருவர் ஒரு பொருள் வாங்கி சென்றிருக்கிறார், அதை திரும்ப வாங்க வேண்டும் என்கிற எண்ணம் இருக்க வேண்டும். அதே போல நாம் ஒருவரிடம் பெற்ற உதவியினை திருப்பி அவர்களுக்கு செய்வதற்கான மனமும் வேண்டும். அவ்வாறு இல்லாமல் எந்தவித முயற்சியும் செய்யாமல் தான் கொடுத்த பொருளையும் வாங்குவதற்கு முயற்சி செய்யாமல் தான் கொடுக்க வேண்டிய பொருளுக்கோ அல்லது உடைமைக்கோ மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுப்பதற்கும் முயற்சி எடுக்காமல் இருப்பது என்பது வாழ்விலே அவர்களை முன்னேற விடாமல் செய்து வாழ்க்கையை அழித்து விடும். எனவே முயற்சியோடு இருங்கள் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். ஒரு வேலை எடுக்கும்போது அந்த வேலையில ஒரு சின்ன தடங்கள் வருது, அதனால சோம்பி போய் ஐயோ தடங்கள் வந்துருச்சு, நமக்கு யாரும் உதவுறதுக்கு யாரும் இல்லையே நினைச்சு உட்கார்ந்துட்டு இருந்தா அந்த வேலை கெட்டு போயிடும். அதுவே உதவிக்கு யாரும் இல்லை என்றாலும் கூட தம்மிடம் உள்ள பொருளை கொண்டே தான் நிறைவேற்ற வேண்டியதை நிறைவேற்ற முடியும் என்று முயற்சி செய்வது என்பதுதான் சிறந்ததாக இருக்கும் என்று சொன்ன பாடலை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்க்கலாம். ஒன்றால் சிறிதால் உதவுவது ஒன்று இல்லையால் என்று அங்கே இருப்பின் இழுக்கம் பெரிதாகும். அன்றை பகலையும் வாழ்கலார் நின்றது சென்றது பேராதவர். நன்றி, வணக்கம்.